Eshwari கிட்ட மாட்டிக்கிட்டு தவிக்கிற பாக்கியாவோட மருமகள் வீட்டை விட்டு வெளியே போக நினைக்கிற எழில். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து அன்னைக்கான Bakyalakshmi serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ஜெனி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத உறுதி செஞ்ச பாக்கியாவோட குடும்பம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒட்டுமொத்த சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. அதுலேயும் ஈஸ்வரி இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரியா ஜெனியை தலையில் தூக்கி வச்சு ஆடி அமிர்தாவை நோகடிச்சு மனசு புண்படும்படியாக பேசி குத்து காட்டுறாங்க. ஸோ அந்த வகையில் ஈஸ்வரி எப்போதுமே திருந்தவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு ஏற்ப இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா பழையபடியே அராஜகம் பண்ணிட்டு வராங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய குணம்தான் கோபிக்கும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு ஏற்ப தான் ரெண்டு பேருமே ஒருத்தங்களுக்கு ஒருத்தவங்க சலைச்சவங்க இல்லை அப்படிங்கிறதுக்கு ஏற்ப நடந்துக்கிறாங்க. பாவம் மாமியாரையும் எதுவும் சொல்ல முடியாமல் மருமகளுக்கும் ஹெல்ப் பண்ண முடியாமல் இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா பாக்கியா இப்போ இருந்துட்டு வராங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு டைமுமே அமிர்தா கண்ணில் படும்போது எல்லாமே ஈஸ்வரி குடும்பம் அப்படின்னா இப்படி தான் இருக்கணும், காலாகாலத்துக்கு ஒரு குழந்தை பெற்றுக்கணும், ஏற்கனவே உன் முன்னாள் புருஷன் இது என் பொண்டாட்டி பிள்ளை அப்படிங்கிற மாதிரி வீட்டில் வந்து நிறைய பிரச்சனை பண்ணி ரணகலப்படுத்திட்டான். இப்போது ஜெயிலுக்கு போனவன் மறுபடியும் வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணால் என்ன பண்ணுறது? இதுக்கு தான் சொல்கிறேன், உனக்கும் எழிலுக்கும் ஒரு குழந்தை பிறந்துட்டா பிரச்சனை எல்லாமே சரியாயிடும், நீயும் காது கொடுத்து எதுவும் கே கேட்க மாட்டேங்கிற, உன் புருஷனும் கனவு லட்சியம் அப்படிங்கிற மாதிரியா ஊரை சுற்றுறான், இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி அமிர்தாவை பார்த்து ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா வார்த்தையாலேயே துன்புறுத்துறாங்க. உடனே பாக்கியா அமிர்தாவுக்கு சப்போர்ட்டிவாக பேசினாலும் ஈஸ்வரியை மீறி எதுவுமே பண்ண முடியாமல் தவிக்கிறாங்க. இப்படி தொடர்ந்து நிம்மதி இல்லாமல் தவிக்கிற அமிர்தாவோட நிலைமையை எண்ணி எழில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்க போறாரு. அதுக்கப்புறமா இந்த ஒரு சென்டிமெண்ட்டை வச்சு ஒரு சில காட்சிகள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அண்ட் அத்தோட எழில் எடுத்த முடிவுக்கு பாக்கியா எதிர்ப்பு தெரிவித்து அவங்கள சமாதானப்படுத்தி மறுபடியும் அதே வீட்டில் இருக்க வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்படி தொடர்ந்து ஈஸ்வரி கொடுக்குற டார்ச்சரால் ஜெனி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனசுமே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு அமிர்தாவை ஏதோ ஒரு விரோதி மாதிரி பார்க்க வைக்க போகுது. இந்த ஈஸ்வரியால் நல்லா ஒற்றுமையாக இருந்த அமிர்தாவுக்கும் ஜெனிக்கும் இடையிலையுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ப்ராப்ளம்ஸ் வரப்போகுது. ஸோ எனிவே இந்த சீரியல் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ஈஸ்வரியுடைய கேரக்டர் உங்களுக்கு எந்த அளவுக்கு இப்போ ரீசெண்டாக இரிட்டேட் பண்ணுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிவிடுங்க. Because ஈஸ்வரியை பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் பாக்கியா கிட்ட இதே வேலை தான் காமிச்சிட்ருப்பாங்க. தன்னுடைய மகன் கோபிக்கு சப்போர்ட் பண்ணி பாக்கியாவை ரொம்பவே மட்டம் தட்டுவாங்க, இழிவாக நடத்துவாங்க. அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ராதிகாவால் வந்த ப்ராப்ளம்னால ஈஸ்வரி வந்துட்டு கோர்ட்டு கேஸு ஜெயில் அப்படிங்கிற மாதிரியா போகிற ஒரு நிலமையில இருந்ததுனால பா சாரி கோபியுமே பார்த்தீங்கன்னா அம்மானு கூட பார்க்காம வீட்டை விட்டு விரட்டினதுனால கடைசியில் ஈஸ்வரி வெளியே வர்றதுக்கு ரீசனாக இருந்ததே பாக்கியா அப்படிங்கிறதுனால எனக்கு மகனே கிடையாது, என்னுடைய மகள் பாக்கியா மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரியா இப்போ பாக்கியாவை பார்த்தீங்கன்னா தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுற ஈஸ்வரி பாக்கியாவுக்கு பதிலாக இப்போ பாக்கியாவினுடைய மருமகளை வந்துட்டு டார்ச்சர் பண்ணுற ஒரு நிலைமையில இருக்கிறாங்க. ஸோ இதனால் ஈஸ்வரி எப்போதுமே திருந்தவே மாட்டாங்க. கொஞ்ச நாள் அந்த கோர்ட்டு கேஸு ஜெயில் அப்படிங்கிற மாதிரி அலைஞ்சதுனால கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்களே தவிர அவங்களுடைய பிறவி குணமே இதுதான். ஸோ இதே குணம் தான் கோபிக்கா இருக்குது அப்படிங்கிற மாதிரியா இப்போ கோபி அண்ட் ஈஸ்வரியை பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் புரட்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.